கரூரும் கொங்கும் இன்று மாற்றத்தை உணர்கிறது. அந்த மாற்றத்துக்கு திசை காட்டும் சக்தி செந்தில்பாலாஜி. குடிநீர் ஒரு கனவாக இருந்த நாட்களில், நீர்நிலைகள் மேம்பாடு முதல் விநியோக பாதைகள் வரை ஒவ்வொரு பிரச்சனையையும் நேரில் பார்த்து தீர்வை செயலாக்கினார். இன்று கரூரில் நீர் வருகிற நாட்களின் இடைவெளி குறைந்தது. மக்களின் தினசரி வாழ்வில் ஒரு நிம்மதி திரும்பி வந்திருக்கிறது. கொங்கு மண்டலத்திலும் வளர்ச்சி ஓட்டம் வேகமெடுத்துள்ளது. சாலைகள் நவீனமாவதும், மருத்துவ சேவைகள் மேம்படுவதும், விவசாயத்திற்கு உறுதியான ஆதரவு கிடைப்பதும் என ஒவ்வொன்றுக்கும் பின்னால் நிற்பவர் செந்தில்பாலாஜி. முதல்வர் ஸ்டாலினின் முன்னேற்ற பயணத்தை எந்த அலை வந்தாலும் காக்கும் கவசமாகவும், மக்களின் முன்னேற்றத்தை பாதுகாக்கும் கேடயமாகவும் திகழ்கிறார் செந்தில்பாலாஜி. கரூரும் கொங்கும் உயர்வதற்கான சக்தி வளர்ச்சியால், செயலால், பொறுப்பால் நிரூபிக்கப்பட்டது.